ஹே ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் meow-roshi, சவுதி அரேபியாலேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு லெஜெண்டை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். யார் அந்த லெஜெண்ட் அப்படின்னா நம்ம brucelee தாங்க. நம்ம ப்ரூஸ்லியை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம சும்மா ரோட்டில் போய் யாராவது கொஞ்சம் சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே தெரு சண்டையை பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், நீ என்ன பெரிய ப்ரூஸ்லியா, brucelee மாதிரி ஃபைட் பண்ணுற அப்படி சொல்லிட்டு கேட்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம அந்த ப்ரூஸ்லியை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். brucelee உண்மையிலேயே இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்டுக்கு ஃபேமஸானவர் தான். உங்களுக்கு அது தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ப்ரூஸ்லியோட அம்மா அப்பா பேர் என்ன அப்படின்னா லீ ஹோய் சியான், அப்புறம் கிரேஸ் ஹோ. அவங்க அப்பா வந்து ஒரு சைனீஸு, அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஒரு யூரோப்பியன் கல்ச்சரில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை மிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. brucelee வந்துட்டு சான் பிரான்சிஸ்கோவில் 1940 நவம்பர் 27 வந்துட்டு பிறந்திருக்காருங்க. அவங்க அப்பா வந்துட்டு ஒரு நாடகம் மற்றும் திரைப்படத்துறையில் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து அதே மாதிரி ஒரு ஓப்ரா சிங்கர். அதனாலேயே கூட நம்மளோட ப்ரூஸ்லிக்கும் வந்துட்டு இந்த சினிமா இந்த மாதிரி இதுலலாம் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காரு. 6 வயசுலேயே நம்ம brucelee வந்துட்டு குழந்தை நட்சத்திரமாக வந்துட்டு சினிமா ஃபீல்டில் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு அவங்க அப்பா மூலமாக தாங்க. அவரோட ஃபஸ்ட்டு மூவி என்ன அப்படி தெரியுமா? கோல்டன் கேட் கேர்ள் அப்படிங்கிறது தான் ப்ரூஸ்லியோட ஃபஸ்ட்டு மூவி. அவர் வந்துட்டு ஒரு 18 வயசுக்குள்ளரையே வந்து 20 மூவி நடிச்சிருக்காரு. அவர் அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே படுச்சுட்டியான நம்மளோட brucelee வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரீட் ஃபைட்லலாம் வந்துட்டு அந்த காலத்திலேயே வந்து நிறைய கலந்துட்டு இருந்திருக்காங்க. அங்கே வந்து ஹாங்காங்கில் இந்த ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு தெரு சண்டை, இயற்கையாகவே நடக்கக்கூடியது. அந்த மாதிரி நடக்கும்போது ப்ரூஸ்லிக்கும் அதில் வந்து ஆர்வம் ஏற்பட்டு நிறைய ஃபைட்டெல்லாம் பண்ணியிருந்திருக்காரு. அந்த மாதிரி ஃபைட் பண்ணும்போது அவர் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாலாம் இல்லைங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப மனசோர்வில் இருந்திருக்காரு. இதை கவனிச்சு அவங்க அப்பாவே வந்து அவருக்கு தெரிஞ்ச பேசிக் ஃபைட்டிங் ஸ்கில்ஸை வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாள் ஆக ஆக என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஹாங்காங்ல வந்துட்டு இந்த வேர்ல்டு வார் 2ஓட தாக்கம் வந்து அதிகமாக இருந்திருக்கு. ஜப்பான் கிட்ட வந்து ஹாங்காங் வந்துட்டு வீழ்ந்துருச்சு, அதாவது தோத்து போயிட்டாங்க. ஸோ தோத்து போனதுனால ஹாங்காங்கோட நிலவரம் வந்து ரொம்ப கலவரமாக ஆயிருச்சு. அங்கே ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எல்லாரும் மக்கள் வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாகவும் டென்ஷனாகவும் ஒரு பயத்தோடையுமே சுற்றிட்டு இருந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு அந்த நேரத்தில் வந்து அவரை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வரணும். ஆல்ரெடி நம்ம ப்ரூஸ்லிக்கு தான் வந்துட்டு இந்த ஃபைட்டிங் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு இல்லைங்களா? ஸோ வந்துட்டு இதை வந்து நம்ம ப்ராப்பராக சொல்லித்தருவோம். ப்ரூஸ்லிக்கு இது மட்டும் பத்தாது, அவங்க அப்பா சொல்லி கொடுத்தது மட்டும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் அவர் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்ற காரணத்தினால அவங்க அப்பா வந்துட்டு அவரோட மனசையும் கருத்தில் கொண்டு அவங்க அப்பாவே வந்துட்டு ஒரு தற்காப்பு கலையை வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவரோட ஆர்வத்தை பார்த்தும் அந்த கோச் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளோட ப்ரூஸ்லிக்கு வந்து ஸ்பெஷலாகவே சொல்லித்தராரு. அந்த கோச்சோட பேர் என்ன அப்படின்னா ஹிட்மேன். அவர் சொல்லித்தந்த அந்த kungfuவோட பேர் வந்துட்டு வின்சூ அப்படிங்கிற ஒரு kungfuவை தான் வந்துட்டு நம்ம ஹிட்மேன் அப்படிங்கிற கோச் வந்து நம்ம ப்ரூஸ்லிக்கு சொல்லி தராங்க. ஃபைட்டுனா ஃபைட்டு மட்டும் சொல்லித்தராமல் அதோட சேர்ந்து நிறைய தத்துவங்களையும் சேர்த்தே அவர் வந்து ஹிட்மேன் வந்து சொல்லித்தராரு. அந்த ஹாங்காங் வந்து போக போக நாளடைவில் ரொம்ப மோசமாயிருக்கு. தெரு சண்டை, அதுக்கப்புறம் வந்து மொட்டை மாடி சண்டை, இந்த மாதிரி அதிகமாகிக்கிட்டே போயிருந்திருக்கு. இதில் தான் நிலவரம் வேறு சரியில்லாமல் இருக்குது இல்லைங்களா. ஒரு கட்டத்தில் brucelee என்ன பண்ணிடுறாரு, அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு தாதா பையனையே வந்துட்டு சண்டை போடுற மாதிரி ஆயிடுது. அந்த தாதா பையன் வந்துட்டு தோற்று போயிடுறான். அதுக்கப்புறம் ப்ரூஸ்லியை வந்துட்டு எல்லா பக்கமும் தேட ஆரம்பிக்கிறாங்க. நம்மளோட லெஜெண்ட் வேற வந்து எல்லா பக்கமும் வம்பிழுத்து வச்சிருந்தாரா, ஸோ வந்துட்டு போலீஸும் ஆல்ரெடி அவரை தேடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன ஆயிடுது அப்படின்னா அவரை வந்து ரவுடி பசங்களும் தேடுறது, அப்புறம் போலீஸும் தேடுறது, இந்த மாதிரி ஒரு கலவரமான சூழ்நிலையில தான் brucelee வந்து வாழ்ந்திருக்காரு. அப்படி வாழும்போது அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கேயே இருந்தால் பையனோட வாழ்க்கை சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவரோட சிஸ்டரோட வீட்டுக்கு சியாட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அங்கே போயும் நம்மளோட ப்ரூஸ்லிக்கு வந்துட்டு ஒரு அந்த kungfu தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. அங்கே போயும் அவருக்கு வந்து தெரிஞ்ச kungfuவை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல முயற்சி பண்ணியிருக்காரு. அவரோட தத்துவத்தையும் அவரோட kungfuவையும் அவரோட ஸ்டைலில் அவர் கொஞ்சம் மாற்றி அமைச்சு அவர் வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருந்திருக்காரு. brucelee வந்து அங்கே போய் வாஷிங்டனில் நாடகம், தத்துவம் மற்றும் உளவியல் சார்ந்த ஒரு துறையில தான் வந்துட்டு காலேஜும் படிச்சிருக்காங்க. அங்கே காலேஜ் படிக்க போகும்போது ப்ரூஸ்லிக்கு வந்துட்டு லிண்டா எமிலி அப்படிங்கிறவங்க மேலே ஒரு காதல் வந்து இருந்திருக்கு. இது வந்து அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த லிண்டா எமிலியோட ஃபேமிலி சைடு வந்து ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா இதை வந்துட்டு அவங்க ஒரு கலப்பு திருமணமாக தான் பார்த்தாங்க. அப்போ வந்து அமெரிக்கா வந்து இப்போ இருக்க அமெரிக்கா மாதிரி கிடையாது. இதை வந்து பயங்கரமாக அவங்க வீட்டில் வந்து எதிர்த்துருந்துருக்காங்க. இதை வந்து ஒரு இன வேறுபாடாக அவர் வந்து இவர் சைனாக்காரரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அங்கே பார்த்துருந்துருக்காங்க. அமெரிக்காவில் இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் அந்நேரம் வந்து வித்தியாசமாக தான் ட்ரீட் பண்ணியிருந்திருக்காங்க. இது வந்து ப்ரூஸ்லியை வந்து மனசளவில் வந்து ஒரு கோபத்தை கொடுத்துருக்கு. ஆல்ரெடி அவர் உள்ளக்க வந்து காலேஜில் இந்த மாதிரி நிறைய இன வேறுபாடுகளை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் அந்த கல்யாணத்துலேயும் அவருக்கு வந்து பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண முடியல, அதுக்கு ரீசன் இதுதான் அப்படிங்கும் போது அவருக்கு வந்து மனசில் வந்து ஒரு கோபம் வருது. இருந்தாலும் லிண்டா எமிலியை அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த கோபம் ஒரு ஈகோவாக மாறி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம ஒரு ஹீரோவாக மாறணும், ஹீரோவாக மாறினா அப்படின்னா இந்த நிலைமை எல்லாத்துக்குமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு நிறைய நண்பர்கள் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு ஒரு கராத்தே சாம்பியன்ஷிப்க்கு அங்கே வந்து போகிறாங்க. அந்த மாதிரி அங்கே போகும்போது அவர் அங்கே தான் ஃபஸ்ட் டைம் வந்து உலகமே எல்லாரும் பார்க்கக்கூடிய அந்த 2 ஃபிங்கர் புஷ்அப்பை வந்து அங்கே செஞ்சு காமிச்சாங்க.
அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு கையை மடக்கிட்டு ஒரே ஒரு விரல், அதாவது ஒரு கையில் இருக்கக்கூடிய 2 விரல்களை வச்சு அவர் 2 ஃபிங்கர் புஷ்அப்பை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் செஞ்சுருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து யாராலையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாது. ஆனால் நம்ம BruceLee வந்து செஞ்சுருக்காரு. நமக்கு நார்மல் புஷ்அப் பண்ணணுன்னாலே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் BruceLee வந்துட்டு அந்த 2 ஃபிங்கர் புஷ்அப்பை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதை பார்த்துட்டு ஊரில் அங்கே அந்த கிரவுண்டில் இருந்த எல்லாருமே வந்து பிரமிச்சு போயிட்டாங்களாம். அப்புறம் நம்ம ப்ரூஸ்லிக்கு வந்துட்டு ஹாலிவுட்டில் 1970 வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காரு. அங்கே போய் அப்ரோச் பண்ணாலும் அங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ ஒரு ஏஷியன் ஆக்டர், ஸோ எங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய நிராகரிப்புக்கு மத்தியில் அவர் வந்து க்ரீன் ஹார்ன் அப்படிங்கிற ஒரு டிவி சீரீஸில் வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு சின்ன கேரக்டர் கிடைக்கிது. என்னென்னா அங்கேயும் போய் நம்மளோட kungfuவை தான் வெளிக்காமிக்கிற மாதிரி அவருக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கிது. அதை வந்து அவர் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறாரு. இது போக அதுக்கப்புறம் நம்மளோட BruceLee வந்து சீட்டெயில் மற்றும் அப்புறம் ஓக்லாண்ட் அப்படிங்கிற ஊரில் போயிட்டு 2 ஸ்கூல்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாரு. அவரோட kungfu ஸ்டைலை பார்த்து நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து கற்றுக்கிறதுக்காக வராங்க. ப்ரூஸ்லியோட அந்த ஸ்டைலை வந்து ரொம்ப நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருந்துச்சு. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன வந்துச்சு அப்படின்னா, சைனீஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து பாரம்பரியம் மிக்க கலை, இது வந்து வேறு யாருமே கற்றுக்கக்கூடாது, சைனீஸ்னால் சைனீஸ் மட்டும்தான் கற்றுக்கணும், இந்த கலையை வேறு யாருக்கும் நீ சொல்லிக் கொடுக்கக்கூடாது, நீ வந்து நம்மளோட கலாச்சாரத்தையும் மற்றும் மரபை வந்து நீ மீறுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ப்ரூஸ்லிக்கு எதிராக வந்து ஒரு போராட்டமே இது பண்ணாங்க. இன்னும் இதை வந்து BruceLee வந்து இதை எப்படிரா இவங்களெல்லாம் எதுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சாதாரணமான ஆள் இல்லையா, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து எல்லாத்துக்கும் உரியது, கலையை வந்து இது அவங்களோடது இவங்களோடதுன்னு சொல்லி பிரிக்கக்கூடாது, இது வந்து எல்லாத்துக்குமானது, நீங்கள் இப்படி சொல்கிறது தப்புன்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து BruceLee வந்து ஒரு தப்பான ஆளாக மாற்றுறாங்க. அதாவது இவன் வந்து ஒரு புரட்சியாளன், இவன் ஒரு தப்பானவன், இது வந்து kungfuவே கிடையாது, அவன் ஏமாத்துறான், இவன் ஒரு ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே வந்து ஒரு வாங் ஜாக்மேன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆள், அதாவது kungfuல பெரிய ஆள் அங்கே ஒருத்தர் இருக்கார். உடனே சைனீஸ்லாம் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ இந்த வாங் ஜாக்மேனை ஜெயிச்சிட்ட அப்படின்னா நாங்கள் யாரும் உங்க இதில் தலையிட மாட்டோம், இதே நீ வந்து அவர்கிட்ட தோத்துட்ட, அவர் வந்து ஒரு மாஸ்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லெவலில் இருக்கவர், அவர்கிட்ட நீ வந்து தோற்று போயிட்ட அப்படின்னா நீ இந்த kungfuவை வேறு யாருக்குமே சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இது எந்த ஆண்டு நடக்குது அப்படின்னா 1965 தான் இந்த சம்பவம் வந்து நடக்குது. இதை பார்த்துட்டு BruceLee வந்து ஓகே பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
என்னாச்சுன்னு தெரியுங்களா? அப்போ அதை தொடர்ந்து கேட்குறதுக்கு பார்ட் 2 வீடியோ நாளைக்கு வருதுங்க. நாளைக்கு அந்த வீடியோவையும் ஃபுல்லாக கேளுங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போது உங்களுக்கு ப்ரூஸ்லியை இன்னும் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு ஃபுல்லாக ப்ரூஸ்லி உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருப்பாருன்ற நம்பிக்கையோட நான் உங்ககிட்ட இருந்து பாய். meow-roshi. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.